எனக்கு யாரும் இது வரைக்கும் மெடல் எல்லாம் போட்டது இல்லைங்க. ஆனால் நான் என்னோட இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து மெடல் கொடுக்குறேன், சர்டிஃபிகேட் கொடுக்குறேன் அப்படின்னும் போது அது அதை விட ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ஸோ எங்களோட மாஸ்டர் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸோட ஃபைனல் டே இன்னைக்கு. ஸோ ஒன் மந்த் வந்து அவங்க நிறைய விஷயம் லேர்ன் பண்ணி முடிச்சு லாஸ்ட் 2 டேஸ் வந்து அவங்களோட போர்ட்ஃபோலியோ எக்ஸாம் டே இருந்துச்சு. ஸோ எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி இன்னைக்கு government registered certificate, medal, mark sheet, இது இல்லாமல் நம்ம இன்ஸ்டியூட்டோட சர்டிஃபிகேட், ஸோ இது எல்லாமே வந்து கொடுக்க போகிறோம். அதோட சேர்த்து ஸ்பெஷலாக வேற என்ன இருக்கு? லஞ்ச். ஸோ அதுக்காக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த வீடியோ நம்ம அடுத்தது போஸ்ட் பண்ணுவோம். ஸோ அது வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எப்படி சொல்றது, கிளம்பும் போது நல்லா ஹாப்பியாக நான்வெஜ் நல்லா ஃபுல்லாக சாப்பிடணும், என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அது தனி. பட் இது ரொம்ப ஸ்பெஷல். இது பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து என்ன இங்கே படித்தாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு ப்ரூஃப் இது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. எல்லாரும் சேர்ந்து அதோட கிளாப் பண்ணிடலாமா? ஸோ எல்லாருக்குமே என்னோட இது உங்களோட இந்த ஜேர்னியோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இது. நீங்கள் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆகணும்னு நினைச்சீங்க, இங்கே வந்தீங்க, ஒன் மந்த் நிறைய லேர்ன் பண்ணியிருக்கீங்க. எங்கிட்ட இருக்கிற எல்லா நாலேஜுமே உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். நான் அதில் ஒரு சின்ன ஒரு பார்ட்டாக நான் இருந்திருக்கேன். அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதுக்கு மேலே நீங்கள் அடுத்தடுத்தது என்ன பண்ணணும், நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்டெப் எப்படி ஏறணும் அப்படிங்கிறத ப்ராப்பராக பிளான் பண்ணி எந்த இடத்துலையும் வந்து சோர்வாகாமல், டயர்ட் ஆகாமல் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவல் நீங்கள் அச்சீவ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன், ஆசைப்படுறேன். ஸோ வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.